Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த 2024 எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய 12 ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை 2024 புத்தாண்டானது 1/1/2024 இரவு 12 மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் 16ஆம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் 2024 கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2019 2020ன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. 2023 அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது 2023. இப்போ 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த 2024 இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2024 எல்லா துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி 17ஆம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் 20ஆம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் 30லேருந்து 35 வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த 2024 சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண் சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது 2024 பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்கப் போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் 17ஆம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி 2023க்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த 2024 அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஓட அஜெண்டா மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த 2024 இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். 2023 ஓரளவுக்கு நம்ம கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ 2024 அற்புதமான வருடமாக அமைய போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் 2024. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த 2024 23 தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக 2023 போல் இல்லைன்னாலும் 2024 அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த 2024 இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ 12 ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 2024 புத்தாண்டு மிக நல்ல ஆண்டாகவும் நன்மைகள் நிறைந்த ஆண்டாகவும் இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். இந்த 2024 மேஷ ராசியை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் குரு பகவான் ஒரு 4 மாதம் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் ஒரு 8 மாதம் மேஷ ராசிக்கு 2வது வீட்டில் இருக்க போகிறார். கேது பகவான் 6வது வீட்லேயும், அதே மாதிரி 11வது வீட்டில் சனி பகவானும் 12வது வீட்டில் ராகு பகவானும் இருந்து பலன்களை தரப்போகிறார். 12 ராசியில் மிக அதிகமான அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ஒரு ராசியாக மேஷ ராசி இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ராகு கேதுவில் கேது 6வது வீட்டில் இருந்து அற்புதமான பலனை தரப்போகிறார். குரு பகவான் தன்னுடைய பலம் பொருந்திய இடமான 2வது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருந்து பலனை தரப்போகிறார். சனி பகவான் 11வது இடத்துல இருந்து லாபஸ்தானத்தில் அற்புதமான பலன்களை தர இருக்கின்றார். ஆகவே மேஷராசிக்காரர்கள் மிக அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். இந்த வாய்ப்புகளை அவங்க நல்லா சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். குறிப்பாக சொல்லணுன்னா 4 மாதம் ஜென்ம ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் பண விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காதுனாலும் உடல் ரீதியாக சில அசௌகரியங்கள், அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை அல்லது அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தலையில் தேவையில்லாத ஒரு ப்ரெஷர், எல்லா விஷயத்தையும் தன் தலைமையில் எடுத்து போட்டுக்கிற அவங்களோட அந்த மேஷ ராசி அன்பர்களோட மனநிலை பாதிக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் 4 மாதம் கவனமாக இருக்கணும். 4 மாதத்துக்கு அப்புறம் மேஷராசிக்கு 2வது வீட்டில் குரு பகவான் வருவார். ரொம்ப அருமையான பண வரவு அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். எந்த தொழில் பார்த்தாலும் சரி, வியாபாரம் செஞ்சாலும் சரி, வேலைக்கு செஞ்சாலும் தேவையான பணம் கையில் வந்து சேருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
எப்போல்லாம் வருமானம் அதிகமாக இருக்கோ அப்போ மற்ற விஷயங்கள் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் வருமானத்தில் கையில் பணம் நிறையா இருக்கும்போதே சந்தோஷம் தானாகவே வந்து கூடிக்கொண்டுடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆலையேன்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற காலத்தை பார்க்கலாம். அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கலாம். குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்பு வரை ராகுவும் குருவும் சேர்ந்து மேஷராசியில் சஞ்சாரம் செய்து குருச்சண்டால யோகத்தில் இருந்தாங்க. அந்த குருச்சண்டால யோகம் போனதே ஒரு யோகம்தான். அப்போ அந்த குருவோட சஞ்சாரமும் மிக அற்புதமான பலன்களை மேஷ ராசிக்கு தரப்போகிறது. குறிப்பாக மேஷ ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்களை குரு பார்க்கறதுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். ரொம்ப நாளாக திருமணம் ஆலைன்னா கூட திருமணம் கைகூடி வருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். காதலிக்கின்ற சில பேருக்கு அது திருமணத்தில் போய் முடிகின்ற ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை பார்க்கலாம். அடுத்தது மேஷராசியை பொறுத்தவரை 6வது இடத்துல கேது பகவான். பொதுவாக 3, 6, 11 ஆகிய இடங்கள் சனி ராகு கேதுவுக்கு அற்புதமான இடங்கள். 6வது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது அற்புதமான பலன்களை தரப்போகிறார். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். யார் உங்கள் முதுகில் குத்த போகிறாங்க, யார் உங்களுக்கு பின்னாடி தப்பான விமர்சனங்களை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இனம் கண்டு கொள்ளுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இவன் கொஞ்சம் டேஞ்சர், இவன் கூட பழகிறத நம்ம நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்லவங்களையும் கெட்டவங்களையும் இனம் பிரித்து பார்க்கின்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் அந்த ஞானம் கேதுவால் ஏற்படும். அது மாத்திரம் இல்லை, தேவையான அளவுக்கு பணம் வெளியிலேருந்து கடன் வாங்கியாவது நம்ம தொழிலை அபிவிருத்தி செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். துணிச்சல், முயற்சி எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இதுவரைக்கும் இந்த அசதி அல்லது போன்ற உடல் சம்பந்தமான ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே சரியாயிடும். கூடவே கடவுள் மேலே இருந்த பயம் பக்தியாக மாறி தேவையான விஷயங்களை தேவையான நேரங்களில் செயல்படுத்துகின்ற தைரியம் ஏற்படும். அதை தொடர்ந்து சனி பகவான் மேஷ ராசியை பொறுத்தவரை 11வது இடத்துல இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 3, 6, 11 என்பது சனிக்கும் பொருந்தும். லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சிறப்பான பலனை தரவல்லவர்கள். அப்போது சனி பகவான் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். Slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மெதுவாக லாபங்களை தரப்போகிறார் சனி பகவான்.
நம்முடைய முயற்சிகள் எல்லாமே மெது மெதுவாக முன்னேற்றமாகவே இருக்கும். பின்னடைவே இல்லாத ஒரு காலகட்டமாக அமையும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அற்புதமான தைரியமான துணிச்சலான எண்ணங்களை விதைக்கக்கூடியவர் சனி பகவான். ஆகவே இந்த காலகட்டத்தில் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்குமே முன்னேற்றமாக இருக்கும். குறிப்பாக கலைத்துறை, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். ஏன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணத்தை விட மிக முக்கியமானது அவங்களுக்கு விளம்பரம் தான். அவங்கள பற்றிய பாராட்டு, அவங்கள பற்றிய ஒரு பேச்சு இருக்கணும். அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அரசியல்வாதிகள் மிக அற்புதமான அளவில் பணத்தை சம்பாதிக்க போகிறாங்க. மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து மேஷராசிக்கு 12வது இடத்துல ராகு பகவான். 12வது இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் மற்றும் அயன சயன சுகஸ்தானம். பொதுவாக குரு வீட்டிலேருந்து ராகு பகவான் மிக அதிகமான பாதிப்பை எல்லாம் தரமாட்டார். சில சங்கடங்களை தந்தாலும் அது முடிவில் நன்மையாக முடிகின்ற ஒரு தன்மையை தான் பார்க்கலாம். ஆகவே இந்த ராகு பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்தாலும் அந்த பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறார். உதாரணமாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு வேலையில் ஏதாவது மாற்றம் இருக்கும், அல்லது டெபுடேஷனாக வெளியூரில் ஒரு வருஷம் அல்ல ஒரு மாதம் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்புகள் கூட ஏற்படலாம். அப்போது வேலையில் இந்த மாற்றம் என்பது முன்னேற்றமாக இருந்தாலும் அது நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறோமேங்கிற ஒரு கவலை இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் இது போன்ற கலப்படமான பலன்களை தருவார். ஒரு முன்னேற்றத்தை சற்று ஏதாவது ஒரு சங்கடத்தோடு தருவார். எப்படி நம்ம தேனில் மாத்திரையை மருந்து சாப்பிட்டு, கசப்பான மருந்து சாப்பிட்டு நம்ம நோயை சரி பண்ணிக்கிறோமோ அதை மாதிரி சில சங்கடங்களை தந்து அதன் முடிவில் பெரிய அளவில் நன்மைகளை செய்து விடுவார். ஆகவே ராகு பகவான் குருவை போலவே அதிர்ஷ்டமாக பணத்தை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ரொம்ப ரேரஸ்ட்டு ரேராக சில பேருக்கு குடும்பத்தில் பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது அவங்களோட தசாபுக்தி, அவங்களோட மற்ற கிரகங்களின் அமைப்புகள், அவங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கிற ஏதாவது சூரியன் ராகு போன்ற விஷயங்கள், அந்த மாதிரி சில பேருக்கு அந்த கெடுபலன்கள் கொஞ்சம் உச்சத்தை தொடுற மாதிரி இருக்கும். மற்றபடி குரு பொதுவாக குருவோட வீட்டில் இருக்கிற ராகு பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் தரமாட்டார்.
ஆகவே இந்த மேஷராசியை பொறுத்தவரை 2ல் இருக்கிற குரு, அதே நேரத்தில் 6ல் இருக்கிற கேது, 11ல் இருக்கிற சனி, 3 கிரகங்களும் அற்புதமான பலன்களை தரப்போகிறார். ராகு மட்டுமே கொஞ்சம் ஆவரேஜாக சராசரியான பலன்களை தரப்போகிறார். ஆகவே இந்த புத்தாண்டு என்பது மேஷராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் மாதிரி தான். அதிர்ஷ்டங்களை அள்ளி எடுத்துக்க போகிற ஒரு காலகட்டம். புதிய புதிய முயற்சிகளை பண்ணணும். இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆகவே அந்த 20லேருந்து 30, 35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த அற்புதமான காலகட்டம், இந்த ஒரு வருஷத்தை புதிய புதிய முயற்சிகளில் செஞ்சு தங்களை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு அற்புதமான காலகட்டம் இது. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.